ஆ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன காலையில படிச்சீங்க? ஏன் ஏதாவது படிச்சீங்களா இன்னைக்கு காலையில?
இல்லையா,
நேரம் இல்லையா? படிக்கிறதுக்கு நேரம் இல்லை.
புக்கு ஊரில் இருக்கு, அதான் இன்னைக்கு தான் போகணும். இந்த புக்கு ஊரில் இருக்கு, அது வச்சு யார்கிட்டயா கொடுத்துட்றேன், அதான் பிரச்சனை.
புத்தகம் கையில வச்சு ஏ, விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறீங்களே.
டொனேட் பண்ணிடுறேன் ஐயா, வ- வச்சிருந்ததை.
எப்படி நீ- விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறீங்களா?
அதான் அதான் கொஞ்சம் எச்சரிக்கையா இல்லை.
ரொம்ப விழிப்புணர்வே இல்லாம இருக்கிறீங்க.
அதான் அதான் வச்சிருந்த ஒன்று அது ஒருத்தர் படிக்கிறனாரு, சரி.
அவருக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? அவருக்கு ஆ, இலவசமா கொடுக்காதீங்க ஐயா, மரியாதை இருக்காதுங்க ஐயா.
அதான் அதான்
உங்களை யா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க ஐயா. உங்களுக்கு புத்தகம் ஆ?
இலவசமாக கொடுத்தோம்னா ஆ. அதான் அதான் சரி, அது சரிதான்.
உங்களை யாரையும் மதிக்க மாட்டாங்கப்பா. அதை கேட்டு உங்களுக்கு விளக்கம் கேட்கறாங்களா? இல்ல அது அஹ், அந்த புத்தகத்தை படிச்சுட்டு எங்கிட்ட விளக்கம் கேட்க போறாங்களா? யார்ட்டையும் விளக்கம் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு அக்கறை இருக்கு? ஒண்ணும் இருக்காது, யாருக்கும் நடக்காது. ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு இருக்கிற ஒரு உணர்வு கூட அவருக்கு வராதுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்க நீங்க நீங்களா சிந்திங்க. நீங்க வச்சுக்கீங்க. இப்ப நீங்க ஏன் கையில புத்தகம் வச்சுக்கிறது இல்ல? அப்ப உங்களுக்கே உணர்வு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம் சரிங்க.
ரொம்ப கவனமா இருக்கணும். இதுல ச- சாதாரணம் இல்லை இது. எப்ப கேட்டாலும் பதில் சொல்லணும், எப்ப கேட்டாலும் இருக்கணும். அந்த இதோட இருந்தா தான் நீங்க மேல கொண்டுட்டு வர முடியும். நீங்க ஆர்வம் இருக்கிறத ஆர்வத்தை சரிப்படுத்திடுங்க.
ஆ ஆ.
நீங்க வந்து கொடுக்குறீங்க, அ- அதாவது அதாவது அவனுக்கு சும்மா கொடுத்தாலும் பரவாயில்ல, அதோட முடிச்சுக்கலாம்.
ம்
அவங்கள்ட்ட கொடுத்துருக்கிறேன் வாங்குறேங்க அந்த இது. இப்ப நீங்க அன்பளிப்பா கொடுக்குறீங்க, அது வேற, சரியா? அவன் தேர்னா என்ன, தேராட்டி என்ன?
ம் ம்.
இந்த கடன் கொடுக்கறதெல்லாம் வச்சுக்க. அன்பளிப்பா கொடுக்கறது வேற, கடன் கொடுக்கறது என்பது வேற. அது அவங்க எந்த மரியாதையும் செய்ய மாட்டாங்க அவங்க. நான் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல எத்தனையோ பேர்த்துக்கு இலவசமா கொடுத்துருக்கேன்.
ஆ
ஏங்க, நான் நேரடியா நான் வந்து விண்வெளித்துறை மற்ற எத்தனையோ துறைக்கெல்லாம் கொடுத்துருக்கிறேன். அஹ் யாருமே இதை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டதே கிடையாது.
ம்.
ம் ரொம்ப கவனமா இருங்க. கொடுக்கற அன்பளிப்பா கொடுத்துருங்க. என்னது, அப்படித்தானே கொடுப்பீங்க?
அன்பளிப்பா கொடுத்துட வேண்டியதான். ஆ அப்படி கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, அது அது நீங்க கையில எப்பவுமே தோட்டத்துல ஒரு எப்பவுமே நான் வ- வீ- வீட்டுல எங்க போனாலும் ரெண்டு புத்தகம் இல்லாம போக மாட்டேன். படிச்சுட்டே தான் இருப்பேன் பாருங்க. படிச்சு படிச்சு அழுக்கே ஆயிடுச்சு. ம்.
ம். அதான், அதான்.
எப்பவுமே ஐம்பது புத்தகம் வச்சுக்கிட்டே இருப்பேன் பாருங்க. எங்கேயோ புத்தகம் கொடுத்து சென்னையில கூட ஐயா, அஹ் ஒரு ஒருத்தர் கொடுத்து வச்சிருக்கேன், இப்ப வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி தான் அது அந்த பயனுள்ளதா போகணும். அல்லது அன்பளிப்பா கொடுக்குறது தப்பு கிடையாது.
ஆ, ஆ.
இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பொறுப்பு இருக்காது, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்காது.
ம்.
நீங்க ஆர்வத்துல கொடுக்குறீங்க. அன்பளிப்பா கொடுத்துட்டீங்கன்னா அது வேற, மறந்துடணும்.
ஆமாம்.
என்னது அன்பளிப்பா கொடுத்துட்டா அது வேற.
ஆ.
அந்த ரத்- என்ன ஒருத்தரையும் காணும்.
ம்.
இவரை பிஜு
ஒருத்தர் வரல.
இவரு எங்க போனாருன்னு தெரியல. அந்த இவர் இன்னொருத்தர் நடராஜ் எங்க இருக்கிற ஆத்தூர் நடராஜனை காணும். ம்.
அவரையும் காணும். தலைவாசல்.
ஆ தலைவாசல் ஆத்தூர் நட காணும். அப்புறம் இவர் திருலோச்சந்திரத்தையும் காணும். ம். அப்புறம் இவர் பொறியாளர், அவர் வருவார், திடீர்னு வருவார். சரி இருக்கட்டும். அஹ், கிரியா யோகத்தை பத்தி இந்த ரத்தத்தை அஹ், காலையில கூட பே- நேத்து நேற்று இரவு பேசணும் இல்லையா?
ம். ம்.
ஆ காலையில என்ன பேசணும்? காலையில என்ன பேசணும் நினைவு இருக்கா?
காலையில் கடைசியாக பேசினது இந்த நீர் எப்பயும் அ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் பேசி விட்டோம்.
அதே அதே போல இன்னொன்னு, அஹ், நமக்கு எந்த எந்த நோயா இருந்தாலும் சரி, ரத்- எந்த நோயா இருந்தாலும் சாதாரண சோடி சேரங்கள் இருந்து எந்த வகையான நோயா இருந்தாலும் சரி, நம்ம உணவினால் ரத்தம் கெட்டு போகிறது.
ம். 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 ம்.
ரத்தம் கெட்டு போகிறனாலதான் வரக்கூடிய நோய்கள். அது எந்த நோயா இருந்தாலும் சரி. இதை வந்து யாரும் சொல்றது இல்லை. அது நான் நேற்று கூட அப்ப நீங்க எதை சொல்றீங்களே வைத்தியம் சொல்றீங்க, இந்த வைத்தியம் என்பது ரத்தம் கெட்டு போன இது இந்த இந்த நோயை மட்டுமில்லை, எந்த நோயை வேண்டா உள்ள வரலாம்.
அதான்.
யாரா இருந்தாலும் சொல்லிருங்க, ரத்தம் கெட்டு போகிறது, இது ரத்தத்தை சுத்தப்படுத்தினானே நீ ஒரு ஆண்டு வாழலாம். இல்லாட்டா செலவு செஞ்சு இப்ப செலவு செய்து சாக வேண்டும் தவிர செலவு செய்து தப்பிக்க முடியாதுயா.
ம்.
உணவையும் தின்னுட்டு அஹ், மருந்துக்கு செலவும் செய்யணும், சாவுல தான் கொண்டு விடுமே தவிர வாழ்க்கையில கொண்டு விடாது.
ஆமா.
வாழ்வு என்பது வேற, சாவு என்பது வேற. செலவு செய்தால வாழ முடியாது. அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நல்ல பேர். நூத்துக்கு நூறு பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆஹ் ஆஹ் உணவு செ-
பணம் இருந்தா காப்பாத்தி பணம் இருந்தா காப்பாத்திக்கலாம்.
ஆஹ்
பணம் இருந்தா காப்பாத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அது எப்படி அது ப- அப்படி யாராவது தப்பிச்சிருக்கிறாங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, அவங்க பணம் செலவானா அ உயிர் போனாலும் அது அவங்களுக்கு திருப்தி ஆயிடுதுயா, நான் செலவு பண்ணிட்டேன் போங்கிறாங்க. அப்படி திருப்தி பட்டுக்கிறாங்க.
செத்து போயிடுறாங்களே அப்புறம்.
நான் அஞ்சு லட்சம் செலவு பண்ணா அஞ்சு லட்சம் செலவு பண்ணா பொழைக்கல, என் திருப்தி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறான். அவன் செத்தானா அதை பத்தி கவலை இல்லை.
ம்.
அஞ்சு லட்சம் பண்ணிட்டான், என் வேலை முடிஞ்சு போச்சுங்கிறான்.
ம்.
காசும் போச்சு, உயிரும் போச்சு. ஆனா இவனுக்கு சந்தோஷம், ஏன்னா செலவு பண்ணிட்டானாம்.
ம்.
இதெல்லாம் எங்க போய் சொல்றது நம்ம?
ம்.
அவன் திருப்தி பட்டுக்கிறான் அதோட. நான் எங்க அம்மா அப்பாளுக்கு அஞ்சு லட்சம் பண்ணேன். என் கடமை முடிஞ்சு போச்சு.
ம்.
செலவு பண்ணிட்டேன் சந்தோஷங்கிறான். காப்பாத்தினியாடான்னா செலவு பண்ணி கொன்னுருக்கான்.
ம். இதுதான் உலகத்தினுடைய லட்சணமா இருக்கு இல்லைங்களா?
இதுதான் இதுதான் மருத்துவத்தினுடைய லட்சணம்.
சரி. அதாவது அந்த இது ஒரு எளிய பயிற்சி அப்படின்னு நாம க புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
எளிய பயிற்சி அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதாவது எளிய செலவு, எளிய பயிற்சி அப்படி அதுக்கு அது அப்படித்தான் இருக்கும். அது நீங்க கொடுக்குற முயற்சி பண்றீங்க இல்லையா, எவனுக்கோ ஒரு சூடு. இப்ப நீங்க நீங்க கொடுத்துருக்கிறீங்க, இது வரைக்கும் இருபது புத்தகம் கொடுத்துருக்கீங்க. எவனுக்கோ ஒருத்தருக்கு, யாரோ ஒருத்தருக்கு சூடு வரும், சொரணம் வரும். உங்களுக்கு எப்படி வந்தது?
வரும்.
யாரோ சொல்லித்தானே வந்தது.
ம், வரும் வரும்.
அதே மாதிரி தான்
ஆமா. ஒருத்தர் சொல்லி
நீங்க நீங்க யாரு யார்ட்டையோ பார்த்துருப்பீங்க, யார்ட்டையோ பேசியிருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இது வந்தது? அதே மாதிரி தான்.
அதான் தான்.
அது உங்களுக்கு அலைவரிசை வேற சரியா எடுக்கல. ஆ. அலைவரிசையும் சரியா எடுக்கல. பரவாயில்ல.
ம், அதான்.
ஆ, சரி பரவாயில்ல, இருக்கு, நான் பேசிக்கிறேன். ம்.
ம்.
அதாவது எளிய இந்த இதை பத்தி பல்வேறு வகையில சொல்லியிருந்தாலும் கூட கையில நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா எந்த புத்தகம்னு உங்களுக்கு தெரியும். இந்த கிரியா யோகம் அப்படிங்கிற புத்தகத்தை நான் கையில வச்சிருக்கேன்.
ம்.
கிரியா யோகங்கிற புத்தகத்தை வச்சிருக்கேன்.
ம்.
அதுல வந்து அஹ், நேத்து கூட கா பேசும் பொழுது ஆஹ், ஆக்சிஜன் நிறைந்த ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம், ஆஹ், கார்பன் நிறைந்த ரத்தனம், இந்த ரெண்டு தான் நம்ம உட உடம்புல வந்து மாற்றிக்குது.
ஆ சரி.
நம்ம சுவாசம் பண்ணுகின்ற பொழுது நுரையீரலுக்கு போகுது, நுரையீரல் இருக்கிறது வந்து வெளியே வருது. எப்படி அது பாரு மாத்திக்குது பாருங்க. ஓட்டப்பந்தய ஓட்டப்பந்தயம் ஓடுகின்ற பொழுது இவங்ககிட்ட இருக்கிறது அவங்ககிட்ட கொடுக்குறான், அவங்ககிட்ட இருக்கிறது இவன் வாங்கிக்கிறான்.
ம்.
அந்த மாதிரி
ம். ம்.
ஓட்டப்பந்தயம் ஓடுகின்ற பொழுது கையில் ஒன்று கொஞ்சம் வச்சிருப்பான், கரெக்டாக அவன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் வாங்கிக்குவான். இந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு அது செய்யுது.
ம்.
ஒரு அற்புதமான அஹ், யோசிச்சுட்டே இருந்தேன், இது என்ன ஆச்சரியமா இருக்கு, உடம்பு நம்மளை கேட்காம என்னமோ செய்யுது. அதாவது நாம நினைச்சுக்கிற நம்மளை கேட்டுதான் செய்யுதுன்னு நினைக்கிறேன். அது நம்மளை கேட்காம அஹ், அது நூ தொண்ணூத்தொன்பது வேலை அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. நம்ம தான் கவனிக்காம இருக்கிறோம். ஓ, இதெல்லாம் நம்மளை கேட்காம எல்லாம் நடக்குது. உள்ள போடுறான், ஏதோ ஒரு வாய் வாயில் ஒரு பொருள் போட்டா அது ஆயிரக்கணக்கான வேலையை அது செஞ்சுட்டு போயிருதே இல்லையா?
ம். அது நல்லதையே செய்யுது.
ஆ, அந்த நல்லதே செய்யறது, இந்த நல்லது செய்யறது நீர் தான். நீர், காற்று, விண்வெளி சக்தி.
கெட்டது செய்யறதில்ல, நல்லதையே செய்யுது.
ஆமா, இது தொடர்ந்து போடுகின்ற பொழுது என்ன பண்ணுதுன்னா தொந்தரவு ஆகிக்குது அதுக்கு.
ம்.
இப்ப மூளையில படிக்க படிக்க அறிவு வளருது, ஆனா திங்க திங்க ஆரோக்கியம் வளருதா?
அவ்வளோதான்.
இப்ப படிக்க படிக்க அறிவு வளர்கிறது.
ம்.
படிக்க இப்ப நம்ம எதுக்கு இப்படி பேசிக்கிறோம்னா அறிவை வளர்த்து கொள்றதுக்கு தான் பேசிக்கிறோம். நம்ம இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப சில சந்தேகம் வரும், போகுது, வருது, அவ்வளவுதான். இது நூறு வருஷம் ஆனாலும் இ- பேசிட்டு தான் இருக்க போறோம். நம்ம முன்னேற வரைக்கும், நமக்கு ஒரு முடிவு வர்ற வரைக்கும் நம்ம கேட்டு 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 பண்ணிட்டு தான் போகணும்.
ம். ம். ம்.
ஏன்னா விலங்கிலிருந்து மாறுபட்டவன் மனிதன். விலங்கிலிருந்து மாறுபட்ட மனிதன்.
மாறுபட்டவன்.
ஆமா, அவனை வந்து விலங்கிலிருந்து அஹ், மேல் நோக்கி கொண்டு போறது ஆசிரியருடைய வேலை. இவரு கூட திருமாறனை கூப்பிட்டு பார்த்தா தெ- சரியா எடுக்கவே இல்லை. ம், அவரு மலைப்பிரதேசமாச்சா, அவரும் கம்பத்துல தான் இருக்காரு. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா எடுக்கல. ம். ஏ பயணத்துல இருப்பாரான்னு தெரியுது. ம். சரி. அதனால நாம இந்த ஒரு பயிற்சியை வந்து ரொம்ப எளிய பயிற்சி தான்.
ம்.
இந்த கிரியா யோகம்னா ரத்தத்தை சுத்தம் செய்யற பயிற்சி தான். ரத்தத்தை சுத்தம் செய்ய அதுலயும் அவன் அந்த கார்பனை பத்தி பேசுற. கார்பன் எங்கிருந்து வருது, எப்படி வருது, ஆஹா எந்த விளக்கமும் அங்க இங்க இல்லை. நானும் தேடி தேடி பார்த்தேன். சரி, இப்ப காத்துல கார்பன் கிடையாது, காத்துல கார்பனே கிடையாது.
ம்.
நாம நச்சு புகை விடுறோம்.
ம்.
இயற்கையான முறையில காத்து கா- இயற்கையான முறையில காற்றுல கார்பன் கிடையாது. இயற்கையான முறையில நைட்ரஜன் தான் இருக்கு, ஆக்சிஜன் தான் இருக்கு. நம்ம செயற்கையா விடுறதுல தான் வந்து கார்பன் வருது.
ம்.
யோசிக்கிறதுக்கு ஆ, இதை யோசிச்சுட்டே இருப்பீங்களா தெரியுது.
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம். இருந்தாலும் அஹ், மூளை வந்து உங்களுக்கு அஹ், கடுமையான அஹ், அஹ், மூஞ்சி பார்த்து எப்படி தெரியும் தெரியுமா? கடுமையான சிந்திப்பு, கடுமையா சிந்திக்கிற மாதிரியும் தெரியுது, விட தெரியாம இருக்கிற மாதிரியும் தெரியுது.
ம். இல்லைங்கய்யா.
ம். ஏதோ உணவு
நானும் ரொம்ப நாளா இந்த உடம்ப கவனிச்சு, கவனிச்சு ஓஞ்சி புட்டேன். இப்ப தான் கொஞ்சம் ஒரு அ ம் முடிவா ஒரு நிலைக்கு வந்திருக்கு.
அதுதான் மூஞ்சியில ஒரு
என்ன பழம் சாப்பிட்டாலும், என்ன இருக்கா இருந்தாலும் வேலைக்கு ஆகல.
நீ காலையில என்ன பண்ணீங்க? ஒரு மணி பத்து, அஹ், ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுக்கலாம். காலையில என்ன பண்ணீங்க இன்னைக்கு காலையில?
தண்ணி தான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இனிமே தான் அந்த கீரை ரசம் குடிக்கிறது. ரசம் கீரை ரசம் கொஞ்சம் அதில ஏதாவது போட்டு சாப்பிட்டுப்பேன். அந்த ரசத்தோட.
நீங்களே வச்சுக்குவீங்களா?
முருங்க முருங்கைக்கீரை.
ஆ, தோட்டத்துல இருக்கா?
ரசம்.
தோட்டத்து முருங்கைக்கீரை தோட்டம் இருக்கா?
அதுதான் ம மரம் மரம் நெறைய கிடக்கு.
ஓ ஓ சரி.
அதில அதில பிச்சு ச ரசம் வைக்க சொல்லிடுவேன் நானு.
நீங்க வைப்பீங்களா, யார் வைப்பாங்க?
ரசம் மாரி அப்பதான் கொஞ்சம் உள்ள அ எங்க வீட்ல அவங்க வச்சு குடுத்துருவாங்க.
அதுக்கு பதிலா எளிமையா போயிடலாமே.
அதில கொஞ்சம்
அவங்களே தொ- அது அதுக்குள்ள வேற வழியில இருக்கே. அவங்கள ஏன் இழுக்கிறீங்க? அவங்கள ஏதோ ஒரு நாளைக்கு பண்ணலாம்.
ம்.
அவங்களுக்கு அவங்களையே வேலை வாங்குறீங்க நீங்க.
ஆ.
வே- அ- அ-
கீரை ரசம்னா கொஞ்சம் கொதிக்க வச்சு தான் பண்ணி ஆகணும்.
அது நீங்க பண்ணிக்க வேண்டியது அவங்களே தொந்தரவு பண்றீங்க. நீங்க பண்ணாதான் அது சரியா வரும்.
இப்போ அங்கே டவுனுக்கு போயிட்டா அப்படித்தான்யா பண்ணி ஆகணும். அங்கே யாரும் இல்லைல்ல. இப்போ அங்கே போயிடுவேன் இன்னைக்கு.
அதுக்கு ஆயிரத்தெட்டு வழி இருக்கே. டவுன்ல போனா டவுன்ல போனா நல்லா இந்த அலைபரிசி நல்லா எடுக்குமா?
ஆ அங்கே எடுக்கும். அங்கே நல்லா எடுக்கும். இங்கே தான் கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
தோட்டத்தில்.
சரி. ஆ அதனால முயற்சி அல்ல, இன்னும் நிறைய ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்குங்க ஐயா. ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்கு.
ம்.
பாருங்க, அந்த ஆட்டோ ஓட்டுநர் எப்படி எப்படி மாறுறாரு பாருங்களேன்.
ஆ.
அவருக்குன்னு சில வழிகள்லாம் அவர் எப்படி செய்யறாரு. அவரு தொழில் இருக்கிறதுனால ஆஹ், இந்த வகுப்பு வந்து முறையா போய் சேராது. அவர் வண்டி ஓட்டுறவர் எப்படி நீங்க வந்து கத்துக்க முடியும்?
ஆ.
ஒண்ணா இரவு அதிகாலையில வரணும் அல்லது இரவு நேரத்துல வரணும். எப்படி வகுப்புங்கிறது சாதாரண விஷயமாங்கிறேன்.
ஆ.
ஆ? இப்ப உங்களை மாதிரி அவங்க இருந்தா தான் நாங்க அவங்க ஏதோ ஓடுறாங்க.
ஆமாய்யா.
என்ன ஓட்டம் ஓடி அப்பப்பப்பப்பா என்னடா இது எப்படி பண்ணாலும் ஆ, இதை விட எப்படி இதை விட எப்படி நாம இதுக்கு ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடத்துறோம்.
<coughs> ம். ஆ.
ஏழு வகுப்புல ஆஹ், வசதியான நேரத்துல வரலாம். ம். ஏதோ காலை காலையில தான் கொஞ்சம் எல்லாம் இப்படி இருப்பாங்க.
ஆமா.
அது இரவு எட்டு மணி, இடையில பத்து மணிக்கு ஒரு அறுபது வயசு ஆளுகள்லாம் வரலாம்.
அவ்வளோதான்.
எங்க வர்றாங்க அவங்கெல்லாம்? ம்.
<coughs> வரமாட்டேங்குது.
ம், ம். வந்தாலும் ஒழுங்கா இருக்கிறது இல்லையே. ஒரு மாசம் கூட நிக்கிறது இல்லையே, ஓடிடுறாங்களே. ம். நாமளும் க கஷ்டப்பட்டு சொல்லி கொடுக்குறேன்.
அது வேற.
கஷ்டப்பட்டு
ம்.
உயிரை.
சொல்லி குடுத்தாலும் வரமாட்டேங்குது.
ம். அது ஒரு சாபக்கேடு தாங்க ஐயா. அது இயற்கையா இருக்கிற சாபக்கேடு. அது ஒன்றும் கவலைப்படக்கூடாது. அது வள்ளுவர் வந்து ஆஹ், ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் தான் நமக்கே புரியுது. அப்ப ரெண்டாயிரம் ஆண்டு அது சும்மா தான் இருந்திருக்குது.
ஆமா.
இப்பதான் நமக்கே புரியுது.
ம். <chuckles> அவரு எழுதுனது.
இப்பதானே புரியுது. இதுக்கு எவ்வளவோ எழுதியிருக்காங்க, எவ்வளவு, ஆனா யாருக்குமே தெரியலையே. ஆ? அதே மாதிரி அஹ், ஜெர்மன் டாக்டர் வந்து ரெண்டா நூத்தி இருபது ஆண்டுக்கு முன்னாடி எழுதுனது நமக்கு இப்பதானே புரியுது.
ம்.
வெங்கடேசன் எடுத்து பேசுறது நமக்கு புரியாதுங்க ஐயா. அஹ், இயற்கை உணவுல போனாலும் புரியாது.
ஆ, ஆ.
நீங்க
அ.
சரி. ஆஹ், நீங்க ரொம்ப சிந்தனையில் இருக்கிறீங்க. ஆஹ், ப- பன்னெண்டு மணிக்கு எங்க பன்னெண்டு மணிக்கு போயிருவீங்களா?
பன்னெண்டு மணிக்கு இங்க தான்யா இருப்பேன். தோட்டத்தில தான் இருப்பேன். அப்புறம் தான் போகணும்.
சாயங்காலம் தான்.
சாயங்காலம் போவோம்.
ஆ, வணக்கம்.
அலைவரிசை அலைவரிசை நின்னு வருது.
அலைவரிசை இல்லையா?
கேட்க மாட்டேங்குதா?
கே கேட்குது, இப்போ கேட்குது.
அது உங்களது இங்க தெளிவாக தான் இருக்குது. ம்.
ஆ.
ஆ, உங்களது இந்த கிராமத்தில் இருக்கிறனால விட்டு விட்டு வருது. இங்கே நீங்கள் எனக்கு தெளிவாக தான் இருக்குது. சரி, பதிவும் நல்லா ஆகுது. சரி, சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ஆ.
அப்போ இந்த கிரியாயோகங்கிறது வேற ஒன்றும் இல்லை. கிரியாயோகங்கிறது காற்றுல இந்த கார்பனை தான் அவன் சொல்கிறான்.
ஆ.
அந்த நச்சுத்தன்மையை வந்து ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமாக இருக்கணுங்கிறான்.
ம்.
ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை எப்படி உண்டாக்குனா, மூச்சு பயிற்சியில் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமாக வராது.
ம்.
ஆஹ் நாம செய்யற இந்த நீர் பயிற்சியில சுத்தப்படுத்த நீர் பயிற்சி நியம நியம யோகம் செய்யாம நாம வந்து கிரியா யோகம் செய்ய முடியாது. நியம யோகம் செய்யாமல் கிரியா யோகம் செய்ய முடியாது.
ஆ.
கிரியா யோகம்ங்கிறது ஒண்ணு கிடையாது. அது ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்துக்கு பெயர் அவங்க வச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கலாம் தவிர அட்டாங்க யோகத்துல கிரியா யோகம் கிடையாது. அட்டாங்க யோகத்துல நியமம் தான் இருக்கு.
ஆ.
அட்டாங்க யோகத்துல
நியமம்தான்.
அப்புறம் இந்த குண்டலி குண்டலின்னு சொல்றாங்க இல்லையா, அது அட்டாங்க யோகத்துல குண்டலி எங்கே இருக்கிறது?
ம். இல்லை.
அடிப்படையே எங்க அடிப்படையிலே இல்லைங்க, அடிப்படையிலேயே.
இல்லை.
அதாவது இவங்க சித்தர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஆரோக்கியமான சில செய் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் பெறுவது அப்படிங்கிற வேண்ட வச்சுக்கலாமே தவிர தனிப்பறம் தனிப்பட்ட முறையில குண்டலினா என்ன உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க, முடிச்சுக்கலாம்.
ம். ம்.
தனிப்பட்ட முறையில குண்டலினா என்ன, அது என்னது? இப்ப நம்ம ஆரோக்கியத்தை பத்தி பேசுறோம், அதுதான் ஆரோக்கியம் தான் உலகத்துல சிறந்தது.
ம்.
நீ யோசிச்சுவே பன்னெண்டு மணிக்கு பேசுவோம்.
அவங்க குண்டலினி எல்லாமே இந்த மூச்சு. ம்.
ஆ
எல்லாம் மூச்சு பயிற்சி தான் அவங்க சொல்கிறாங்க.
ஆ வணக்கம். எங்க ப
குண்டலினா மூச்சு பயிற்சி தான் சொல்கிறாங்க.
சரி, அப்புறம் பேசுங்க. சரி, சாயங்காலம் பேசலாம். ஆ, சரி. திருமாறன் கூப்பிட்டாரு. திருமாறன் திருமாறன் ஆ, வந்து பேசுறேன்னாரு. எங்கேயோ வெளியே இருக்காரா?
ஆ. சரிங்க.
ஆ, அப்புறம் அந்த தான் ஏன் அந்த நம்ம மறு மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பேசலாம். அது விட்டு விட்டு எடுக்குது. ம- பன்னெண்டு மணிக்கு வாங்க. ஆ அதாவது கிரியா யோகம்ங்கிறது இந்த குண்டலிங்கிறது கூட மூச்சு பயிற்சிங்கிறேன்.
ஆ. சரிங்க.
ஆ, இந்த குண்டலிங்கிறது மூச்சு பயிற்சிங்கிறது ஆஹ், உங்க அனுபவத்துல குண்டலிங்கிறது மூச்சு பயிற்சிங்க நீங்க உணர்றீங்க, அப்படித்தானே?
ஆ பன்னெண்டுக்கு வரேன். சரிங்க. ம்.
குண்டலின்னா மூச்சு பயிற்சியா?
ஆமாம், அந்த மூலாதாரத்திலிருந்து மூச்சு பயிற்சி மூலம் மேலே நெத்தி கண்ணுக்கு கொண்டாந்து விடணும் அதை. அதான் குண்டலினி.
அது எப்படி மூச்சு இழுத்தா மேல கீழ என்ன, அது ஒண்ணு நமக்கு ஒண்ணும் புரியல. அது கீழ இருந்து மேலேங்கிற அது என்ன? ஏங்க சுவாசங்கிறது இங்கதாங்க இருக்கு.
ஆமாம்.
அது யார் இந்த குண்டலின்னு பேர் வச்சது?
எல்லாமே அப்புறம் இதெல்லாம் ஆன்மீகத்தில அவங்க கண்டுபிடிச்சாங்கங்கிறாங்க.
என்னத்தை கண்டுபிடிச்சாங்க? கண்டுபிடிச்சவன எப்படி ஆரோக்கியமா இருக்கானா?
<unintelligible>
இப்ப சேரவனா ஆரோக்கியமா இருக்கானா? ச- தன்னுடைய சொந்த ஆரோ சொந்த சொந்த ஆரோக்கியத்தை அதாவது கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
சரி, அதை பயன்படுத்தி எத்தனை பேர் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெற்றிருக்கிறாங்க? அதான கேள்வி. அப்ப அடிப்படையே கோட்டை பட்டாங்களா?
ஆமா.
அடிப்படையிலே இல்லையே, சொல்றவங்களே இல்லையே, சொல்றவங்களே ஆரோக்கியமா இல்லையே, நாத்தம் அடிக்குது இல்லைங்கய்யா.
குண்டலினி பண்ணாலும் அப்புறம் குண்டலினி பண்ணாலும் அப்புறம் சோத்துல மாட்டிக்கிறாங்க.
சோத்து குண்டலினி போய் சோத்து குண்டால குண்டலினி இல்ல குண்டலினி, சோத்து குண்டலினி, சோத்து குண்டலினி.
ஆஹ. ஆத்துல
ஆஹ் சோத்து குண்டா. ம்.
ஆத்துல இறங்கி அரகுறன்னாலும் அப்புறம் சோத்துல தானே சுகம்ங்கிறான்.
ஓ, அங்க போயிட்டாங்க அவங்க. அப்ப இது இது எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடந்துருச்சு, நம்ம அதை கரெக்ட் பண்ண முடியாது. அப்படி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளிகள்லாம் அந்த தவறு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய அறிவாளிகள், அதை வள்ளுவர் சொல்லுவாரு, மிகப்பெரிய அறிவாளிகள் கூட தவறு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கட்டாரு. அதாவது என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நிறைய கற்று இருப்பாங்க அவங்க. அதாவது என்ன சொன்னா, அரிய கற்று, அந்த குறள் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
ம்.
அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கள், அரிய கற்று ஆசு அற்றார் கண்ணும் தெரியுங்கள், இன்மை அரிதே வெளிறு.
ம்.
இன்மை என ஆஹ் இன்மைனா தெரியாமை, அறியாமை அர்த்தம். மூடத்தனம், தெரியாமை, அறியாமை அவங்ககிட்டயும் வெளிப்படுகிறது. யாரு? நிறைய கற்று இருப்பான், குற்றமெல்லாம் கூட இருப்பான். ஆனால் அவன் அவனிடமும் என்ன தெரிகிறது என்று சொன்னால் அறியாமை இருக்கத்தான் செய்கிறது, கவனமாக நடந்துக்கோங்கிறாரு.
ம். ம்.
சரிங்களா? இதை பத்தி நம்ம விரிவா இதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம் ஐயா.
ஆ, ஆமாங்க.
ஆ? நன்றி.